நம்ம இப்போ உழவர்கரை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிற்கிறோம். இப்போ 2 நாள் முன்னாடி நெட்டப்பாக்கத்தில் ஒரு குழந்தை வந்து தடுப்பூசி போட்டு இறந்ததா சொல்கிறாங்க. இறப்புக்கான காரணம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். இருந்தாலும் இன்னும் புதுச்சேரியில் எந்த ஒரு இழப்பும் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக இன்னைக்கு நாங்கள் நேராக மருத்துவ ஆஸ்பத்திரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ளே போயிட்டு எல்லாவோட மருந்தும் எக்ஸ்பைரி டேட்டு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நாங்கள் இன்னைக்கு செக் பண்ண போகிறோம். அது அதிகாரியோட வேண்டுகோளோடு அவங்ககிட்ட கேட்டு பர்மிஷன் கேட்டு குழந்தைகளுக்கு போடுற ஊசியாக இருக்கட்டும், பப்ளிக் கொடுக்குற மருந்தாக இருக்கட்டும், அது எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி நாங்கள் இப்போ கேட்க போகிறோம் உள்ள. இது ஃபுல்லாக அவங்கக்கிட்ட ஒரு அனுமதி கேட்டுட்டு தான் அதை செக் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் உள்ள நேராக போய் பார்த்துட்டு என்னன்னு உங்களுக்கு சொல்கிறோம். எந்த ரீசன்னு சொல்ல முடியாது நம்ம.
இதுதான் சார் எக்ஸ்பைரி.
இல்லை, நான் வந்து எக்ஸ்பைரி டேட்டுக்கு அந்த ரீசனால் தடுப்பூசி போட்டதால் இறந்ததுன்னு சொல்ல முடியாது நம்மளால். இருந்தாலும் ஒரு மக்களுக்கு ஒரு அச்சம் வந்துடுச்சு. இனி அது இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த எக்ஸ்பைரி டேட் மட்டும் கொஞ்சம் முன்னாடியே இருந்தாலும் சொல்லிவிடுங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்தா போதும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை மேடம்.
இதுதான் சார் எக்ஸ்பைரி.
ம்
ஆஃபீஸ்லேயே
இது இன்னொன்று சார்,
இது வந்து இந்த ரெக்கார்ட் தான் சார் WHOலேருந்து வந்தோம்.
அதே மாதிரி நம்மளும் மாதம் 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 நாங்கள் இதை
இன்னொன்று இது வருஷம் மாதம் மாதம் நாங்கள் போட்டு வச்சுப்போம்.
மாற்றிக்கிட்டே இருக்கும்.
வந்து
கரெக்டாக மாற்றினே இருப்போம்.
ஏன்னா
நம்ம இதில் கரெக்டாக இருக்கும்.
ரைட், ஓகே.
WHOலேருந்து வர வந்து செக் பண்ணுவாங்க.
நம்ம இது பயப்படுது.
திடீர்னு சர்ப்ரைஸ்
நாளைக்கு நம்மளோட சென்டரில் யாரும் ஒருத்தவங்க கூட குறை சொல்லிடக்கூடாது.
ஐயோ சார், ஊசி போட்டுட்டு நாங்கள் எப்போவுமே ஹாஃப் அன் ஹவர் இங்கே வெயிட் பண்ணிட்டு தான்
நாளைக்கு செக் பண்ணாலும்
அதான் போவோம்.
போகணும். ஏதாவது ஒன்று ப்ராப்ளம் ஆச்சுன்னா தாண்டினோடனே எங்களுக்கு தெரியும்.
அவ்வளோதான்.
நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. ஏன்னா ஏஎஃப்ன்றது சடனாக வரும்.
ம்
ஊசி போட்ட உடனே வருதா அது ஏஎஃப்ல நம்ம ரீசன் காமிக்கலாம். நாளைக்கோ மறுநாளோ அது மாதிரிலாம் ஆச்சுன்னா நாங்கள்
மறுநாள் வந்ததுன்னா அது நிறைய ரீசன்ஸ் இருக்கும்
சிம்டம்ஸ் அதான்,
பொறுப்பு வராது எங்களுக்கு.
சார்.
அது நம்ம பிஎம்மில் தான் சொல்ல முடியும்.
மேபி பேஷண்ட் வந்து அவங்க குழந்தைங்க சிரப் கொடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அவங்க போய் கொடுக்காம கூட சில பேர் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஃபீவர் இல்லை, ஃபீவர் சில டைமில் இருக்கும், சில டைமில் இருக்காது குழந்தைங்களுக்கு. ஆனால் நாங்கள் எப்போவுமே இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீங்கள் சிரப் போட்டுருங்கன்னு சொல்லி தான் அட்வைஸ் பண்ணி அனுப்புவோம்.
ஓகே, இப்போ நீங்கள் இதை காட்டிட்டீங்க 2027 வரைக்கும் இருக்குது.
டிடிபிஹெச் ஆர்டரோ இல்லை.
எங்களுக்கு இஷ்யூ இல்லை. ஏன்னா நீங்கள் பப்ளிக்கு கொடுக்கும்போது 1 2 கொடுக்குறீங்க, அவங்களால எக்ஸ்பைரி டேட் பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், அது
ஆமாம்,
ஓகே.
இது கரெக்டாக இருக்கான்னு நம்ம ஒரு ஸ்ட்ரிப் வாங்கினா கரெக்டாக பார்க்க முடியும். நம்ம கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுறோம், 2 மாத்திரை 3 மாத்திரை கொடுக்குறோம், எக்ஸ்பைரி டேட் பார்க்க முடியாது.
ஊருக்கு வாங்கணும் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் சாதாரண மருந்தெல்லாம் எனக்கு
இப்போ இதில் காட்டுறீங்க 2027. வேறு ஏதாவது சார் பேராசிட்டமல்?
எது
இல்லை, என்ன ஏன்னா அதை நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷனாக எழுதி கொடுங்க, நான் ஸ்ட்ரிப்பில் கொடுக்குறேன்.
ஸ்டிஃபாக கொடுத்துருவோம்.
இல்லை இல்லை சார், ஆக்சுவலாக நீங்கள் பப்ளிக் வந்து கேட்டு உடம்பு சரியாமல் வந்து கேட்டால் மட்டும்தான் நீங்கள் மாத்திரையை காட்டுவீங்க.
அப்படி இல்லை சார், இதை இப்போ இப்படி வந்து கேட்டோம்னா நம்ம காட்டக்கூடாது சார் அது.
அது இல்லை சார்.
அப்படியா?
ஆமாம், அது ஏன்னா உள்ளே வந்து ஃபார்மசிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஈவன் வந்து இவரே வந்து எனக்கு இன்ஸ்பெக்ஷன் நான் பண்ணணுன்னாலும் இவருக்கு வந்து அது பண்ண முடியாது.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆர்டர் இருந்தால் தான் நம்ம வந்து வெரிஃபிகேஷன்.
இல்லை சார், இப்போ ஒரு பப்ளிக் கேட்டாங்கன்னா என்ன மருந்துன்னு சொல்ல மாட்டீங்க.
அதெல்லாம் சொல்லுவோம், அதை சொல்லுவோம்.
இப்போ கொடுக்குற மருந்தில் எக்ஸ்பைரி டேட்டு காட்டுவீங்க.
எக்ஸ்பைரி கேட்டாங்கன்னா சொல்லுவோம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நாங்கள் ஒரு 10 பேர் அங்கே வரோம், எல்லா மாத்திரையும் எனக்கு காட்டுங்க.
நீங்கள் அதை எழுதி கொடுங்க.
ஏன்னா பப்ளிக்கு கொடுக்குறீங்க எல்லாமே போலி மருந்து.
ஆமாம் சார், கரெக்ட்.
ம், இங்கே பக்கத்தில் சன் ஃபார்மசியில் திறந்து வச்சுன்னு உட்காந்துருக்குறீங்க எல்லாம்.
இல்லை இல்லை, நம்ம அதுதான் நீங்கள் இந்த போலி மருந்து சொல்கிறீங்கல்ல, இல்லை இல்லை, நம்ம அதெல்லாம் ப்ரொக்யூர் பண்ணுறது இல்லை சார். நம்ம ப்ரொக்யூர் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 16 வாங்கி தான் பண்ணுவோம்.
சரி சார், இப்போ என்ன சார், ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பப்ளிக் வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன எக்ஸ்பைரி டேட்டுன்னு காட்டல.
இதெல்லாம் சிஜிபியிலேருந்து தான் நமக்கு வருது. அதுதான்
ரைட்,
காட்டலன்னு இல்லை, காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்படி உள்ள வந்து இல்லை இல்லை, நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் கண்டிப்பாக நான் கொடுப்பேன் சார்.
ஓகே. இல்லை சார், இப்போ இல்லை சார், நான் அந்த பக்கமே வந்து கேட்குறேன், நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் போட்டுகிட்டே வந்து நான் கேட்குறேன், என் பேர்லேயே போட்டு வந்து காட்டுறேன், நீங்கள் காட்டுங்க எனக்கு.
அதுதான் சொல்கிறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன் நான்.
வாங்க.
ஏன்னா தரமான மருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன் வந்து கட்டிங்கில் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு 3 நாளைக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா? மாத்திரைலாம் 10 10 வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு மட்டும் கொடுக்குற மாத்திரைனா அது 3ஆக தான் கட் பண்ணி கொடுக்கணும் நான்.
1 2
ஸோ 10 10 கொடுத்தோம்னா தான் உங்களால் எக்ஸ்பைரி பார்க்க முடியும். அதில் சில பேருக்கு அந்த எக்ஸ்பைரி வரும் 3ஆக கட் பண்ணக்குள்ள, சில பேருக்கு அதில் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நைட்டுக்கு மட்டும் தான் கொடுக்கும்.
வராது.
ஓவர் டோஸாகவும் நம்ம எக்ஸ்ட்ராவும் கொடுக்க முடியாது. அவங்க எக்ஸஸாக எடுத்துட்டாங்கன்னா நமக்கும் பிரச்சனை, அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப மெடிசன்ஸை பொறுத்தவரை ரொம்ப எல்லாமே வந்து தரமான மருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து எந்த டவுட்டுமே வேண்டாம். நீங்களுமே வந்து அதை நாங்கள் அஷ்யூர் பண்ணுறோம், நீங்களுமே அதை இன்ஷூர் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே ஓகே. இல்லை அது போட்டு நீங்கள் ஃபுல்லாக உள்ளே போய் கேட்குற அதை கூட காட்ட மாட்டீங்களான்னு வைரல் ஆக்கி விட்ருப்பேன் நான்.
ஐயா தவறுகள் இருக்காது. இல்லை தவறுகள் இருக்காது, எழுதி வச்ச மாதிரி சொல்லிவிடுவோம். ஏன்னா ரெண்டாவது ஒன்றுன்னா மக்கள் வந்து எனக்கு இது சரியில்லைன்னு சொன்னால் அப்படியே நில்லுமா, அந்த மாத்திரை இந்த கையில் கொடுத்து அவங்ககிட்ட வாங்கி இந்த மாத்திரை சரியில்லையா அவ்வளோதான் மாற்றிக்குவேன் எனக்கு. ஓகேவா? அதை பார்த்துக்கலாம் தாராளமா,
பப்ளிக்குக்காக தானே நம்ம வேலை செய்வோம். நான் ஒன்று எக்ஸ்பைரி டேட் காட்டினா அதில் காட்டுறதுல 5 நிமிஷம் இருக்குமா அவருக்கு?
ஒன்றும் கிடையாது.
எக்ஸ்பைரி டேட் இருக்குன்னு நீங்கள் அங்கே வந்தீங்க, காட்டினீங்க, முடிஞ்சிச்சு. நான் வெளில போய் கூட எல்லாம் கரெக்டாக இருக்குது, இந்த சென்டர் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல போகிறேன், அவ்வளோதான்.
அதனால தான் இப்போ இன்னொன்று ஒரு விஷயம் ஒன்றுன்னு சார் வந்து கேட்டார், இதேமாதிரி பார்க்கணும் என்னாரு. 2 நிமிஷம் அவங்ககிட்ட நான் ஹெட்டில் நானும் பர்மிஷன் கேட்கணும்ல, அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு திரும்ப என்னம்னா உடனே நேரம் வாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கெல்லாம் சிஎம்ஓ இல்லை நாளைக்கு ஒன்று வேணாம், அப்பயே வந்து பார்த்துங்க. அப்போ தான் அவங்களுக்கு திருப்தியாகும், உங்கள் லைனுக்கு திருப்தியாகும். இப்போ ஒரு நாள் தள்ளி பண்ண ஏதாவது வச்சுட்டாங்க இருக்காங்க, எதுக்கு தேவையில்லாது.
ரைட்ண்ணா, அவ்வளோதாண்ணா.
ஓகே.
ஓகே. இன்றைக்கி நம்ம உழவர்கரை தொகுதியில் இருக்கிற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்றைக்கி அவங்களோட பர்மிஷனோட இன்னைக்கு போய் உள்ளே போய் மருந்து எல்லாத்தையும் எக்ஸ்பைரி டேட்டு சரியாக இருக்கான்னு சொல்லி விசிட் பண்ணோம். எல்லாம் சரியாக இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற பொதுநல அமைப்புகளாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அவங்கவுங்க ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போய் முதல்ல இமிடியேட்டாக ஆய்வு பண்ணுங்கன்றது என்னோடய கோரிக்கையாக இருக்குது. நம்ம புதுச்சேரியில் இன்னொரு உயிர் இந்த மருந்து மாத்திரையால் இறந்துடக்கூடாதுன்ற ஒரு இதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுச்சேரி அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக நான் சொல்கிறேன். ஒரு குழந்தை இறந்துடுதுன்னு ஒரு தகவல் தெரிஞ்ச உடனே அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை அது சம்மந்தப்பட்ட துறை அமைச்சராக இருக்கட்டும், உடனே போய் அந்த ஸ்பாட்டில் போய் விசிட் பண்ணணும். அந்த குழந்தையோட இறப்புக்கான காரணத்தை என்னன்னு சொல்லி நம்ம விரைவில் அதை கண்டுபிடிக்கணும். நாளைக்கு எதையுமே ஒரு அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. மருந்து மாத்திரையில் மக்களோட உயிரில் தயவு செய்து விளையாடாதீங்க. இதை நான் அடுத்தது வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை லெவலில் கொண்டு போயிடாதீங்க. ஒரு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அதிகாரிகிட்டையும் நான் வேண்டுகோள் வைக்கிறேன், ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். மாத்திரைகளை கரெக்டாக எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்து கொடுங்க. போலியாக இருந்தால் அதை ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன கவனக்குறைவு கூட நம்ம உழவர்கரை தொகுதியாக இருக்கட்டும், புதுச்சேரியாக இருக்கட்டும், எங்கேயும் இனி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.